Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AC 8597 Bolero பெரிய pickup, extra long, BS3 DI engine வண்டி. வண்டி 2015 மாடல், 3 ஓனரு, லாஸ்ட் ஓனர் பாலக்கோடு ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் 2 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். ஃப்ரண்ட் டயரும் வந்து ஒரு 40% இருக்குங்க. பேக் டயர் வந்து 2 டயரும் புதுசு பாருங்க, 2 டயர் புதுசு. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எங்கே நீங்கள் வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், ஆர்சி நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து வாங்கலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டி வந்து பக்காவாக இருக்குது. 15 மாடலாக இருந்தாலும் தொட்டி வந்து எந்த டேமேஜும் இல்லை, சூப்பராக இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். இந்த வண்டியோட விலை வந்து 5,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க. 15 முன்ன பின்ன விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட டீட்டெயில் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடு எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாம் பாருங்கள், நல்லா கண்டிஷனில் இருக்குது. டிஏ இன்ஜின் அப்படிங்கிறதுனால ஒரு 8 வருஷம் ஆயிடுச்சு. வண்டி வந்து பக்கா கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வந்து 2015 மாடல், 3 ஓனரு, இன்சூரன்ஸு 12 மாதம், எஃப்சி ஒரு 2 மாதம் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். வண்டியோட ரேட் வந்து 5.70 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா விலையில் மாற்றம் இருக்கும், 15 முன்ன பின்ன கிடைக்கும். இந்த வண்டிக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். 85 பைசா இன்ட்ரெஸ்ட்டில் முன்ன பின்ன இருக்கும். நீங்கள் வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.